இந்தியா தீவா இருந்துச்சா? இந்தியா உண்மையிலேயே ஒரு காலத்தில் தீவா இருந்துச்சு. 55 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியா தீவா இருந்துச்சு. உலகத்தில் ஒரே ஒரு கண்டம் தான் இருந்துச்சு. அந்த சூப்பர் கான்டினென்ட்டுக்கு பேர் பான்ஜியா. இந்த பான்ஜியாவிலிருந்து தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கண்டங்களும் உருவாச்சு. நம்ம ஃபோக்கஸ் இந்தியா. இந்த பான்ஜியால இருந்து பிரிந்த ஒரு நிலத்தகடு, வெயிட்லெஸ்ஸான ஒரு தீவு, அதுக்கு பேர் தான் இந்தியா. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்க ஷேப்பில் தான் இந்தியா இருந்துச்சு. இந்த வேலையில் நான் இன்னொரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். கதைன்னு சொல்ல முடியாது, அது கருத்து. நம்ம ஊரில் நாம் இந்த கருத்து கேள்விப்பட்டிருப்போம். குமரி கண்டம், ஆங்கிலத்தில் சொன்னால் லெமூரியா. இந்த லெமூரியாவில் தான் முதல் முதல்ல மனுஷன் தோன்றியிருப்பான். இந்த லெமூரியா தான் உடஞ்சு மடகாஸ்கர், இந்தியா, ஆஸ்திரேலியா, இலங்கை, சீஷல்ஸ்னு ஆயிடுச்சுன்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த லெமூரியாவில் தான் முத முதல்ல மனுஷன் தோன்றினான்னு சொன்னது ஏர்னஸ்ட் ஹெக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒரு உயிரியல் வல்லுநர். அப்போ இந்த பான்ஜியாவை பற்றி சொன்னது யாருன்னு கேட்குறீங்களா? அது கிறிஸ்டோபர் ஸ்காட்டிஸ் அப்படிங்கிற இன்னொரு அறிவியல் வல்லுநர். இப்போ இந்த இந்தியாங்கிற தீவு ரொம்ப வேகமாக நகர்ந்து போய் ஆசியாங்கிற தகடோட போய் மோதி இணைஞ்சுது. இன்றைக்கும் இந்த தகடு மூவ் ஆகிட்டே இருக்காது, அது இந்தியாங்கிற தகடு. ஆனால் அன்றைக்கி ரொம்ப வேகமாக மூவ் ஆச்சு. எவ்வளோ வேகம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா ஜெட் வேகங்க. ஆமாங்க, ஒரு வருஷத்துக்கு 14 சென்டிமீட்டர். ஓ, ஒரு வருஷத்துக்கு 14 சென்டிமீட்டர் வேகத்தில் நகர்ந்துச்சு இந்திய தகடு. இப்படி இந்திய தகடு நகர்றப்ப நிறைய உயிரியல் எவல்யூஷன் நடந்துச்சு. இந்தியா தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பாலூட்டிகளுக்கு தாய். அது புலியாக இருக்கட்டும், பன்னியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்தியா தாங்க தாய். குதிரைக்கும் இந்தியா தான் தாய். இப்படி நீங்கள் சொல்லையில் ஒரு கேள்வி வரலாம், என்ன திமிங்கலம் எல்லாத்துக்கும் இந்தியா தான் தாய்நாடுங்கிற அப்படின்னு. ஆமாங்க, திமிங்கலத்துக்கும் இந்தியா தான் தாய்நாடு. இப்படி இருந்த சூழலில் இந்தியாவில் டைனோசர்களும் இருந்துச்சு. அந்த டைனோசர்கள் சைவமாகவும் இருந்துச்சு, அசைவமாகவும் இருந்துச்சு. அதாவது பிளான்ட் ஈட்டிங் டைனோசர்களும் மீட் ஈட்டிங் டைனோசர்னும் டைனோசர்லேயே ரெண்டு குரூப் இருந்துச்சு.
ஒருவேளை ஏர்னஸ்ட் ஹெக்கலுடைய தியரி உண்மையாக இருந்துச்சுன்னா, கல் தோன்றி மண் தோன்றா முன் வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படிங்கிற டயலாகோட அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? சரி, பேக் டு இந்தியா. இப்படி வேகமாக மூவ் ஆகிட்டு இருந்த இந்தியா ஆசியாவில் வந்து மோதி ஒரு இன்னொரு பெரிய எவல்யூஷன் பண்ணிடுச்சு, ஒரு பெரிய விஷயத்தை பெத்தெடுத்துச்சு. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய இளமையான மலைத்தொடர் இமயமலையை இந்தியா தான் பெத்தெடுத்துச்சு. ஆக இந்தியா நமக்கு மட்டும் தாய்நாடு இல்லை, பல உயிர்களுக்கு இந்தியா தாய்நாடு. இந்தியா என்கின்ற நிலத்தை உயிரியல் ரீதியில் புவியியல் ரீதியில் காப்பாற்ற வேண்டிய பெரும் கடமை நம்ம எல்லோருக்கும் இருக்கு.